என்று சொல்லும்போது ராசியிலே உச்சம் பெறக்கூடியவர் குரு பகவான். அவருக்கு இப்போது விசேஷமாக அபிஷேகங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. பல்வேறு ஆலயங்களிலிருந்து இந்த அபிஷேகம் உங்களுக்கு நேரடியாக காண்பிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அதனால் கண்ணார இந்த அபிஷேகத்தை பாருங்கள். அபிஷேகத்தை பார்ப்பதனால் ஏற்படக்கூடிய நன்மை என்று சொன்னால் உள்ளமும் உடலும் குளிர்ந்து போகும். நீங்கள் பரீட்சித்து கூட பார்க்கலாம். இப்போது இந்த அபிஷேகத்தை நீங்கள் மெய் மறந்து முழு கவனத்தோடு பாருங்கள். அருகில் இருக்கக்கூடிய ஆலயம் சென்று விசேஷ நாளிலே தெய்வங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த அபிஷேகத்தை கண்ணார மெய்மறந்து முழுவதும் பாருங்கள். பார்த்து முடித்த பிறகு நீங்கள் அப்படியே ஒரு பெரிய மலையிலே, அந்த மலையிலிருந்து வரக்கூடிய சுனையிலே, ஒரு ஆர்ப்பரித்து கொட்டக்கூடிய அருவியிலே குளிக்கும் போது எப்படிப்பட்ட ஒரு குளுமை, சந்தோஷம், மன நிறைவு, ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கின்றதோ அதை கிடைக்க பெறுவீர்கள். அதனால் இந்த அபிஷேகத்தை கண்ணார கண்டு அந்த குரு பகவானை வேண்டிக் கொள்ளுங்கள், அவரை தரிசனம் செய்யுங்கள். பல்வேறு ஆலயங்களிலே நடக்கக்கூடிய அபிஷேகங்கள், அதுபோல விசேஷமாக அவருக்கு செய்து அலங்காரம் செய்து அவரை அற்புதமாக நமக்கு காண்பிக்கக்கூடிய ஒரு காட்சி, அந்த அலங்கார காட்சி. இன்னென்ன தெய்வத்திற்கு இப்படிப்பட்ட அலங்காரம் விசேஷம், இப்படிப்பட்ட அபிஷேகம் விசேஷம், இப்படிப்பட்ட பிரசாதம் விசேஷம் என்பதெல்லாம் இருக்கின்றது. அப்படி இந்த குரு பகவானுக்கு முல்லைப்பூ என்று சொல்லக்கூடியது மிக விசேஷமாக இருக்கின்றது. அந்த முல்லை பூக்களாலே மாலை தொடுத்து அவருக்கு அணிவித்து இருக்கின்றார். பல்வேறு விதமான நறுமணமிக்க மலர்களை கொண்டு தொடுத்து மாலைகள் அணிவித்திருக்கிறார்கள். விசேஷமான வஸ்திரங்களை அணிவித்திருக்கிறார்கள். பட்டு வஸ்திரம், அவர் அந்த பொன்னவன் என்று சொல்லும்போது மஞ்சள் நிறத்திற்கு அதிபதி, மஞ்சள் வஸ்திரம், அதுபோல வெண்பட்டு வஸ்திரம், பொதுவாக பட்டு வஸ்திரம், இப்படிப்பட்ட வஸ்திரங்களை அணிவித்திருக்கிறார்கள். அபிஷேகங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது, தீபாராதனைகள் நடந்து கொண்டிருக்கின்றது, நறுமணமான தூபங்கள் அவருக்கு காண்பிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. தூப தீப என்று சொல்வோம் நாம். அந்த தீபத்தை அந்த பசு நெய்யிலே நாம் அவருக்கு தீப ஆராதனை செய்கின்றோம். அதுபோல நறுமணமிக்க பொருட்களாலே இந்த சாம்பிராணியை அவருக்கு தூபமாக நாம் போடுகின்றோம், ஊதுபத்தி காண்பிக்கின்றோம். இப்படிப்பட்டதெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. மிக விசேஷமாக கலசஸ்தாபனம் செய்து அதிலே அந்த தெய்வங்களை ஆவாகனம் செய்து மிக விசேஷமான மந்திர உச்சாடனங்களை அதிலே செய்து ஹோமங்களை செய்து அப்படிப்பட்ட அந்த புனித நீர் கும்பாபிஷேகத்திலே அந்த புனித நீர் அந்த கும்பத்திலே கலசத்திலே விடப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த கலச அபிஷேகம் அவருக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. இதை பார்த்து நாம் மன நிறைவை பெற்று கடகராசிக்கான பலனை தொடர்ந்து பார்ப்போம். சொந்த வீடு எது என்று கேட்டால் தனுர் மீன ராசிக்கு குரு அதிபதி. ஆனால் அங்கு ஆட்சி பலம் பெறுகின்றார். ஆனால் இந்த கடகத்திலே ஒரு உச்ச பலத்தை பெறுகின்றார். ஸ்ரீ ராமபிரான் அவருடைய ராமருடைய ஜாதகத்திலே இந்த கடக லக்னம் கடக ராசி, அந்த லக்ன ராசியிலே குருவுடைய தன்மை, குரு உச்சம் பெற்றிருக்கக்கூடிய தன்மை இருக்கின்றது. அப்படி கடகராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லோருமே குருவுடைய அருளை பெறுவதற்காகவே இந்த பூ உலகிலே இந்த பிறவியை எடுத்திருக்கிறீர்கள். உங்களுக்கு குருவுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக நிறைந்து இருக்கின்றது. கடகராசியிலே ஒருவர் பிறந்து விட்டாலே அவர் குருவுடைய அனுகிரகம் பெற்றவர். அதனால்தான் இப்போது பிறந்திருக்கிறீர்கள். முன் ஜென்மங்களிலே நீங்கள் குருவிற்கு அதிகமான பணிவிடைகளை செய்து இந்த குருவுடைய ஆராதனையை நிறைய செய்து அந்த குருவிற்காக உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து தியாகம் செய்தால் மட்டும்தான், ஒரு குருவினுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெற்றிருந்தால் மட்டும்தான் கடகராசிக்க முடியும். அப்படிப்பட்ட கடகர் உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பயிற்சி எப்படி இருக்கும் என்று பார்க்கும் போது 12ஆம் இடத்திற்கு வருகின்றார். இதுவே லாப ஆதாயஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கிறார். பாவம் இப்போது 12ஆம் இடத்திற்கு வருகின்றார். இது விரயஸ்தானம். நிறைய கடகராசி அன்பர்களுக்கு விரய குருவாக ஒரு ஆண்டு காலம் இருக்க போகின்றதே. அப்படி இருக்கும்போது எப்படி எனக்கு பணம் வரும்? எனக்கு 12 நிறைய அலைச்சல் என்று சொல்கிறார்களே, அது நிறை ஸ்தானமாக சயனம் கொள்ள வேண்டிய ஸ்தானமாக இருக்கிறதே. தூங்க முடியுமா? தூங்க முடியாத அளவிற்கு பிரச்சனை வருமா? பணப்பிரச்சனை வருமா என்ற ஒரு பயம் இருந்து கொண்டிருக்கிறது. பயப்பட வேண்டாம். 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது விரயஸ்தானம் தான். ஆனால் அதனை அயன சயன சுகஸ்தானம் என்றும் கூட சொல்லுவோம். அயன சயன போகஸ்தானம் என்றும் கூட நாம் சொல்லுவோம். 12ஆம் இடத்தை முக்தி மோட்சத்தை தரப்பு ஸ்தானம் என்பதாகவும் கூட நாம் சொல்லுவோம். அந்த இடத்திற்கு குரு பகவான் வருகின்றார். அதனால் உங்களுக்கு ஒரு விசேஷமான விதி விலக்கு இருக்கின்றது. 12லே குரு வரும்போது அது குருவுடைய பலம் இல்லாத காலம்தான். நேரடியாக 12லே குரு வரும்போது குரு பலம் என்று சொல்வதற்கு இல்லை. ஆனால் ஒரு விசேஷ விதி விலக்கின்படி உங்களுக்கு பலன் கிடைக்கும். அது என்ன விதி விலக்கு என்று பார்க்கும்போது, காலபுருஷ தத்துவத்தினுடைய 12ஆம் இடத்தில் தான் இந்த குரு பகவான் ஆட்சி பலத்தை பெறுகின்றார். காலபுருஷ தத்துவத்தினுடைய 9ஆம் இடமான பாக்யஸ்தானத்திலே அவர் ஆட்சி பலம் பெறுகின்றார். மூல திரிகோண பலத்தையும் பெறுகின்றார். இந்த 12ஆம் இடத்திலும் அவர் ஆட்சி பலம் பெறுகின்றார். அந்த 9ஆம் இடத்திலே தனுசு ராசியிலே அவர் ஆட்சி மூல திரிகோண பலம் பெறும்போது மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் என்று சொல்லக்கூடிய கேது சுக்கிரன் சூரியன் சாரத்தில் இருக்கிறார். இந்த 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன ராசியிலே அவர் ஆட்சி பலம் பெறும்போது உத்திரட்டாதி ரேவதி என்று சொல்லக்கூடிய சனி புதனுடைய நட்சத்திரத்திலே இருந்தாலும் முதலிலே 12ஆம் வீட்டிற்குள்ளே நுழையும் போது பூரட்டாதி தன்னுடைய சுய நட்சத்திரத்திலே அவர் அந்த ராசிக்குள்ளே செல்கின்றார். ஒரு இடத்திற்கு செல்லும் போது நல்ல நேரத்திலே நல்ல ஒரு பலத்தோடு நல்ல காலத்திலே சென்று விட்டால் அந்த இடத்திலே நாம் ஆட்சி செய்யலாம். அதனால்தான் புதுமனை புகு விழா என்று செய்கிறோம். ஒரு வீட்டை நாம் கட்டும்போது கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய நேரம் என்ன, லக்னம் என்ன, அதுதான் அந்த வீட்டிலே நாம் எப்படி அடுத்த நூற்றாண்டு காலம் வாழப்போகின்றோம் என்பதற்கான அத்தாட்சி.
First impression is the best impression என்று சொல்கிறார்களே, அதுபோல அந்த குரு மீனராசிக்கு வரும்போது பூரட்டாதி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே வரும். அதனால் காலபுருஷ தத்துவத்தின் 12ஆம் வீட்டிலே குரு பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றார். விரயஸ்தானமாக இருந்த போதும் உங்களுடைய ராசிக்கு அவர் 12ஆம் இடத்திற்கு வந்தாலும் கூட உங்களுக்கு அவர் விசேஷமான விதி விலக்கின்படி நற்பலனை செய்வார். இந்த 12ஆம் இடத்திற்கு குரு வரும்போது இந்த ஒரு பலனானது கிடைக்கும். விசேஷ விதி விலக்கு என்று சொல்லக்கூடியது எல்லா ராசிக்கும் பொருந்தாது, கொஞ்சம் பொருந்தும். ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பாக்கியாதிபதி. காலபுருஷத்தின் 12ஆம் வீடு தான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானம். மேலும் இந்த 12ஆம் இடத்திற்கு குரு வரும்போது அவர் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒருவர், மற்றொன்று உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்த அதிபதி 6ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். அதனால் கட்டாயம் உங்களுக்கு நற்பலன். ஆனால் சுலபமாக அந்த பலனை பெற முடியாது. எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு கடைசியாக ஒரு செக் வைத்து விட்டீர்களே என்று நீங்கள் நினைக்கலாம். ஏனென்றால் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது நமக்கு பின்புறம், அதாவது ஒரு இரவு காலம் என்று சொல்லலாம், வெளியூர், வெளி மாவட்டம், வெளி மாநிலம், வெளிநாடு என்று சொல்லலாம். இதுதான் 12ஆம் இடம். அந்த காலபுருஷனின் 12ஆம் இடமான அந்த மீன ராசி ஜலராசியாக வருகின்றது. அங்கு சுக்கிரன் உச்சபலம் பெறக்கூடியவராக இருக்கிறார். அதனால் குரு பகவான் 12இலே வரும்போது நீங்கள் உங்களுடைய இல்லத்திலே இருப்பதற்கு இயலாமல் வெளியூர் சென்று படிக்க வேண்டும். இப்போது இந்த தேர்வு முடிந்து அந்த 12ஆம் வகுப்பு மாணவர்கள் மாணவிகள் தேர்ச்சி பெற்று அடுத்து கல்லூரிக்கு போகக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கிறீர்கள் அல்லவா? ஒத்துக்கொள்கிறதா? உடன் இருக்கக்கூடியவர்கள் நல்ல பழக்கம் கொண்டிருக்கக்கூடியவர்களா? பாதுகாப்பு இருக்கிறதா என்பதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது பெற்றோர் பிள்ளைகளை இது போல வெளியூருக்கு படிக்க அனுப்பும் போது இதையெல்லாம் பார்த்து அனுப்ப வேண்டும். இந்த கல்லூரியிலே, இந்த பல்கலைக்கழகத்திலே, இந்த கல்லூரி விடுதியிலே நல்ல படிப்பு இருக்கின்றது, இது மட்டும் போதாது, நல் ஒழுக்கமும் அங்கு பராமரிக்கப்படுகின்றது என்பதை பார்க்க வேண்டும். இப்படி நீங்கள் இடமாற்றத்திற்கு உள்ளாக நேர்ந்தால் ஏற்றுக்கொள்ளும். பிறகு அதிகமான சுப செலவுகள் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டு இருக்கும். அதனால் நாம் ஈட்டிய பொருள் எல்லாம் செலவாகிறதே என்று ஏங்காமல் செய்ய வேண்டிய செலவிற்கான பொருள் வந்துவிட்டதே என்று நீங்கள் சந்தோஷப்பட வேண்டும். பிறகு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தூக்கம், தூக்கத்தை குறைத்து உங்களுடைய வித்தையை, கல்வியை, திறமையை, உழைப்பை அதிகப்படுத்த வேண்டும். தூக்கம் கட்டாயம் முக்கியமானதுதான். ஒரு நாளுக்கு 24 மணி நேரம், 60 நாழிகை மூன்றாக பிரிக்கும் போது 8 மணி நேரம். 8 மணி நேரம் தூக்கம் வேண்டும். இது ஒருவருடைய வயது, ஆரோக்கியம், அவருடைய உத்தியோகம், வேலை பலு, வேலைக்காக உழைக்கக்கூடிய உழைப்பு, இதை அவருடைய உணவு, ஆகார முறை, இதற்கேற்றவாறு அந்த தூக்க நேரம் மாறும் ஏறக்குறைய. அதனால் அந்த தூக்கம் கொஞ்சம் குறைந்தாலும் கூட 8 மணி நேரம் என்பது 6 மணி நேரமாக குறைந்தாலும் பரவாயில்லை, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி தூக்கத்தை குறைத்து நான் பாடுபட வேண்டி இருக்கிறது என்று நீங்கள் நினைக்க கூடாது. இப்போது நீங்கள் ஹையர் ஸ்டடீஸுக்குள்ளே நுழைய போகிறீர்கள். இந்த +2 முடித்த மாணவர்கள் மாணவிகள் மட்டும் கிடையாது, கடகராசியில் இருக்கக்கூடிய எல்லோருமே. அதனால் வேலை அதிகமாகும், தூக்கம் குறையும், ஒரு பலனை அடைய கொஞ்சம் கூடுதலாக பாடுபட வேண்டியிருக்கும், பாடுபட்டு ஈட்டிய பொருளை நிறைய செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் இது எல்லாவற்றிலும் உங்களுக்கு நல்லதுதான். நிறைய பொருளை செலவு செய்து ஒரு பெற்றோர் தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்தால் இவ்வளவு லட்சங்கள் செலவாகிவிட்டது என்று வருத்தம் கொள்ளவே மாட்டார்கள். என்னுடைய மகளுக்கு ஊர் மெச்ச திருமணம் செய்தே என்றுதான் சந்தோஷப்படுவார்கள். அப்படியாக சுப செலவுகள் உங்களுக்கு உண்டு. இது கடகராசிக்கான குருவுடைய பயிற்சி பலனாக இருக்கின்றது. உங்களுக்கான பரிகாரம் என்ன, நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன என்று பார்க்கும்போது, எப்போதெல்லாம் உங்களுக்கு தொடர்ச்சியாக 2-3 நாட்கள் 4 நாட்கள் விடுமுறை கிடைக்கின்றதோ அப்போது ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு செல்ல திட்டமிடுங்கள். அந்த ஆலயத்திற்கும் கூட மலை மீது இருக்கக்கூடிய ஆலயமாக இருந்தால் இள வயதில் இருக்கக்கூடியவர்கள், மத்தியம வயதில் இருக்கக்கூடியவர்கள், ஆரோக்கியவான்கள் நடந்து செல்லுங்கள். பாத யாத்திரை போன்ற விஷயங்களையும் கூட நீங்கள் செய்யலாம். பிறகு தர்ம காரியங்கள் நடக்கக்கூடிய இடத்திலே சென்று கலந்து கொள்ளுங்கள். பண வசதி இருக்கக்கூடியவர்கள் அங்கே பொருளுதவி செய்யுங்கள். இல்லாதவர்கள் உடல் உழைப்பு வாலண்டியர்ஸ் சொல்கிறோமே, இது போன்ற ஒன்றை செய்யுங்கள். குரு பகவான் ஒரு ஆண்டிற்குள்ளாக 3 ராசியிலே சஞ்சரிக்கப் போகின்றார். பகை வீட்டிலே வருகிறார், பகை ராசியிலே வருகிறார். அப்போது பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது என்று பார்த்தோமே. இயற்கை சீற்றங்கள் வரக்கூடிய பெருமழை காலங்கள், அதுபோல செயற்கையான முறையிலே நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சுதந்திரமாக பாதுகாப்பாக தைரியமாக நாம் செயல்பட முடியாமல் ஏற்படக்கூடிய ஒரு முடக்க நிலை, இந்த காலகட்டத்திலும் கூட கடகராசியில் இருக்கக்கூடியவர்கள் வாலண்டியர்ஸாக இருந்து தானாக முன்வந்து பிறருக்கு உதவுங்கள். அதாவது உங்களுடைய ரிஸ்கை பார்த்துக்கொள்ளுங்கள். தனக்கு மிஞ்சி தான தர்மம் என்று சொல்வார்கள் அல்லவா, அப்படி உங்களுடைய பாதுகாப்பை பார்த்து கொண்டு இது போன்ற பிறருக்கு உதவி செய்யும். முடிந்தால் பொருளுதவி, அல்லது இல்லையேல் உடல் உபகாரம், இதை வந்து நீங்கள் செய்யுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி காலத்தில் மிகச்சிறந்த ஒரு பிராயச்சித்தமாக பரிகாரமாக இருக்கும். கடகராசி பூர்த்தி செய்துவிட்டு சிம்மராசிக்கான பலனை பார்க்க போகின்றோம். சிம்ம ராசி என்று சொல்லும்